ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சடனாக பார்த்தீங்க அப்படின்னா CSK அணிக்கு வந்து பெரிய ஒரு பின்னடைவு வந்து ஏற்பட்டிருக்கு. CSK அணிக்கு இந்த சீசனில் பார்த்தீங்கன்னா பவுலிங் யூனிட் வந்து செம்மையாக வந்துருக்குங்க. பவர் பிளேயில் விக்கெட்ஸ் எடுக்கிறதுக்காக தீபக் சகார் வந்திருக்காரு. அதே மாதிரி டெத் ஓவரில் வந்து பவுலிங் போடுறதுக்காக வந்து பதிரனா வந்து இருக்காரு. அடிஷ்னலாக வந்து நமக்கு வந்து துஷார் தேஷ்பாண்டே வந்து இருக்காரு. அதே மாதிரி முஸ்தபிசுர் ரஹ்மான் வந்து இருக்கார். முஸ்தபிசுர் ரஹ்மான் வந்து சிஎஸ்கேல வந்த எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி வந்து பேசும்பொழுது, மற்ற டீமில் இருந்தப்ப பெருசாக என்னை வந்து யூஸ் பண்ணது கிடையாது, சிஎஸ்கே கரெக்டாக என்னை வந்து யூஸ் பண்ணாங்க, என்னால் வந்து என்னோட பெஸ்ட்டை வந்து கொடுக்க முடிஞ்சுது அப்படிங்கிற மாதிரி எமோஷ்னலாக வந்து முஸ்தபிசுர் ரஹ்மான் வந்து ஆல்ரெடியே வந்து பேசியிருக்காரு. இதில் கொடுமையான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஐபிஎல்ல தான் சில பார்க்க முடியாத சம்பவங்கள்லாம் வந்து நடக்குது. என்னென்னா, கம்பீரும் கோலியும் வந்து ஒருத்தவங்க ஒருத்தவங்க வந்து ஹக் பண்ணிக்கிறாங்க. ஜென்ரலாகவே வந்து ஸ்ரீலங்கா பங்களாதேஷ் அப்படின்னா இந்தியா பாகிஸ்தான் எப்படியோ அப்படி தான் ஸ்ரீலங்காவும் பங்களாதேஷும். ஸோ அந்தளவுக்கு வந்து வெறித்தனமாக cricket வந்து ஆடுவாங்க. அப்படி இருக்கிறப்ப பதிரனா மற்றும் முஸ்தபிசுர் ரஹ்மான் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஒருத்தர் வந்து சப்போர்ட் பண்ணிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி சில நல்ல விஷயங்கள்லாம் வந்து இந்த ஐபிஎல் வந்து பார்க்க முடிஞ்சுது. பட் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா முஸ்தபிசுர் ரஹ்மான் வந்து நாடு திரும்பி இருக்கார். எதற்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா விசா பிரச்சனைனால. இப்போ அடுத்தது வந்து t20 world cup வந்து வரப்போகுது. அது வந்து வெஸ்ட் இண்டீஸில் நடக்குது, அமெரிக்காவில் வந்து நடக்குது. இதில் வந்து முஸ்லீம் வீரர்களுக்கு வந்து விசா கிடைக்கிறதுல ஒரு சில சிக்கல்கள் இருந்த காரணத்தினால முஸ்தபிசுர் ரஹ்மான் வந்து அவர் வந்து பங்களாதேஷ்கே வந்து போயிருக்காரு. இதில் சிக்கல் என்ன அப்படின்னா, இப்போதைக்கு வந்து பர்பிள் கேப் வந்து முஸ்தபிசுர் ரஹ்மான் கிட்ட தான் வந்து இருக்கு. அடுத்து நடக்க போகிற ரெண்டு கேமில் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்கு எதிரான போட்டியில் முஸ்தபிசுர் வந்து ஆட மாட்டார் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதையும் தாண்டி ஒருவேளை இந்த விசா ப்ராசஸ் வந்து இன்னும் கொஞ்சம் டிலே ஆனிச்சு அப்படின்னா அடுத்ததாக கேகேஆர் அணிக்கு எதிரான போட்டியிலையுமே அவர் வந்து ஆட மாட்டார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நல்ல ஃபார்மில் டச்சில் இருக்க ஒரு பிளேயர் வந்து சடனாக ரெண்டு போட்டியில் ஆடலை அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து CSK அணிக்கு வந்து பெரிய ஒரு பின்னடைவை வந்து ஏற்படுத்தும். நன்றி.